கலை தரும் தெய்வமே கருணையின் வடிவமே, கலை தரும் தெய்வமே கருணையின் வடிவமே, இயல் இசை நாடகம், இயல் இசை நாடகம் அனைத்து கொடுத்து உயர்த்தும் கலைமகளே அருள் தரும் சரஸ்வதியே. அன்னையே நீ எனக்கு அனைத்து கொடுத்து உயர்த்தும் கலைமகளே அருள் தரும் சரஸ்வதியே. கல்வி கூறிய ராணி வெள்ளி துயில் வேணி, கல்வி கூறிய ராணி வெள்ளி துயில் வேணி, அருள் தரும் சரஸ்வதியே. வள்ளுவனும் இளங்கோ பாரதியின் கண்பன் பாவல்லர் நாவல்லர் நாவில் நீ அமர்ந்தாய். வள்ளுவனும் இளங்கோ பாரதியின் கண்பன் பாவல்லர் நாவல்லர் நாவில் நீ அமர்ந்தாய். ஆயன் கலைகள் யாவும் அறிந்திடவே என்று, ஆயன் கலைகள் யாவும் அறிந்திடவே என்று அன்னையே நீ எனக்கு, அன்னையே நீ எனக்கு அனைத்து கொடுத்து உயர்த்தும் கலைமகளே அருள் தரும் சரஸ்வதியே. அன்னையே நீ எனக்கு அனைத்து கொடுத்து உயர்த்தும் கலைமகளே அருள் தரும் சரஸ்வதியே. புவிதினிலே புகழ் பெறவே வரம் தருவாய் கலைமகளே அருள் தரும் சரஸ்வதியே. தத்துவம் அரிய வித்தைகள் பலவு நித்தமும் உதவும் உத்தமியே. கடலென மலையென நதியென நீயே கருணை கடலென அருள் புரிவாயே. உள்ள உருகவே உன்னை வேண்டிடும் நண்பர்கள் மனமிடுவாய். பக்தி பெருகிட உணவு நித்தம் பணிந்திட சிந்தை மகிழ்ந்திட பக்தி பெருகிட மனமுருகி நித்தம் பணிந்திட சிந்தை மகிழ்ந்திட பக்தியால் உருகி நித்தமும் பணிய சித்தமும் மகிழ பக்தியால் உருகி நித்தமும் பணிய சித்தமும் மகிழ பக்தியால் உருகி நித்தமும் பணிய சித்தமும் மகிழ அருள் தரும் சரஸ்வதியே அருள் தரும் சரஸ்வதியே அருள் தரும் சரஸ்வதியே சரஸ்வதியே. வணக்கம். இந்த தெய்வீக திருச்சபைக்கு இந்த வள்ளியா என்ற கதாபாத்திரத்தை ஏற்றி நிற்கும் அடியால் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முடியானை முடி பதித்த முடியானை கரும நிறமுகிலா குன்ற குடியானை குடியானை அடியார் மன குடியானை மாறாது கொடுக்கும் அன்னை கொடியானை சேவர் கொடியை குகனை குபியஞ்சமை எலேழு படியானை அணிந்தினமும் போற்றி வணங்குகின்றேன். முருகா முத்து குமரா கந்தா காத்தியாயா சமூகா சரவணா அப்படின்னு அந்த குகனை அந்த முருகனை எப்படிலாம் வணங்கணும் தெரியுமா? முதல்ல எப்படி எந்தெந்த தெய்வத்தை எப்படி வணங்கணும் அப்படின்னு ஒரு இது இருக்கு. அப்படி ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு கோட்பாடு. எப்படி ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு கோட்பாடு இருக்கு. ஏன் இப்படி சொல்ல வர்றேன் அப்படின்னா, வெள்ளிக்கிழமையான மசூதியில போய் தொழுவாங்க, அது அந்த மதத்தோட கோட்பாடு. அடுத்த ஞாயிற்றுக்கிழமையானா எங்க போவாங்க? கிறிஸ்தவ மதம், அங்க போய் செபம் பண்ணுவாங்க, அது அந்த மதத்தோட கோட்பாடு. ஆனா இந்த மதத்துக்கு மட்டும் எப்ப வேணாலும் என்னைக்கு வேணாலும், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படிலாம் கிடையாது. எப்படி எப்ப வேணாலும் காலையில போகலாம், மதியம் போகலாம், சாயந்தரம் போகலாம். எப்போ நான் இருந்து கூட நைட்ல இருந்து வணங்கி நைட்ல இங்க தங்கி இருந்து கூட காலையில இருந்துச்சு அந்த சாமியை கும்பிட்டு வரலாம் வீட்டுக்கு. ஏன் இந்து மதத்துக்கு மட்டும் எப்ப வேணாலும் போகலாம் எப்ப வேணாலும் வரலாம் அப்படின்னா, இந்து மதத்துக்கு மட்டும் நல்லா நிறைய சாமி இருக்கு. எப்படி மாரியத்தா காளியத்தா கருப்பேன் மதுரை வீரன் அப்படி நிறைய தெய்வங்கள் இருக்கு. அதனாலதான் இந்து மதத்துக்குன்னு ஒவ்வொரு கோட்பாடு இருக்கு. அப்படிலாம் இருக்கும்போது அந்த முருகா முத்துக்குமரா கந்தா கார்த்திகேயா சமுகா சரவணா அப்படின்னு அந்த ஆறுமுகத்தை அந்த முருகனை வணங்கி விட்டு நம்ம அடுத்த கலைப்பணியை தொடங்குமா? அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட
வள்ளி மயில்நாதனே வாவடி வேலனே, வள்ளி மயில்நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அணிதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளி திருநீறு வெட்டி வடிவேலு உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயில் மேல வேலன் வருவது நெஞ்சம் காணுமே. வெள்ளி திருநீறு வெட்டி வடிவேலு உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயில் மேல வேலன் வருவது நெஞ்சம் காணுமே. என்னையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, என்னை எண்ணி உன்னை பாட அருள்வாயையா. முருகா முருகா முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, தினமும் பாட வந்தேன் மேலவா. நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தீர்த்து கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தீர்த்து கருகிட திருவருள் புரிவாய். என்னையன்றி வேறில்லை தெய்வ கந்தையா, உலகாளும் ஆண்டவனே நீ தானையா. முருகா முருகா முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயநாதனே வாவடி வேலனே, வள்ளிமயநாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா.
கைதட்ட அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிக்கின்றேன். காஞ்சியின் காமாட்சி, மதுரையில மீனாட்சி, காசி விசாலாட்சி. முதல்ல தாயை வணங்கணும். தாயை சிறந்த கோவிலும் இல்ல, தந்த சொல்விக்க மந்திரம் இல்ல. எப்படி தாயை சிறந்த கோவிலும் இல்ல, தந்த சொல்விக்க மந்திரம் இல்ல அப்படின்னா தாயை விட சிறந்த கோவில் உண்டா அப்படின்னா உண்டு. அப்படின்னா திருஞான சம்பந்தர் உண்டுன்னுட்டாரு. எப்படி தாயை விட சிறந்த கோவில் இருக்கு அப்படின்னா யாரு சொன்னது அப்படின்னா திருஞான சம்பந்தர் உண்டுன்னு. அது எப்படி தாயை விட சிறந்த கோவில் உண்டு இருக்கும் அப்படின்னு ஒரு காரணம். ஏன் அப்படி சொல்ல வர்றேன் அப்படின்னா, தாய் என்ன செய்வாங்க, 10 மாசம் சுமந்து கருவறையிலிருந்து பெத்து எடுத்தாலும் அப்படிதான் எப்படிதான் இருந்தாலும் மனம் சலிச்சிருவாளாம். எப்படி என்னப்பா எப்ப பார்த்தாலும் நீ சொல்றது மாதிரியே கேட்கிற மாதிரி இருக்கு, நீ பேசுறதே கேட்க பேசிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு அந்த தாய் மனம் சலிச்சிருவாளாம். எப்படி 10 மாசம் சுமந்து பெத்த தாய் அந்த மனம் சலிச்சிருவாளாம். அந்த பரமேஸ்வரன் நம்மளை படைக்கிறார்ல ஈஸ்வரன், அவர் மட்டும் எப்பவுமே மக்களை மனம் சலிக்க மாட்டாராம். அதனால தாயை விட சிறந்த கோவில் உண்டு அப்படின்னு திருஞான சம்பந்தர் உண்டுன்னாரு. அப்படியே உண்டுன்னு ஒரு வார்த்தை சொன்னால அந்த பரமசிவன் அடுத்து யார போய் வணங்கினார் தெரியுமா? காரைக்கால் அம்மையார போய் வணங்கினார். எப்படி தாயே அப்படின்னு அங்கே வணங்கினாரு. அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு. அப்படிலாம் இருக்கும்போது தாயே சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்விக்க மந்திரம் இல்லை. காஞ்சியின் காமாட்சி, மதுரையில மீனாட்சி, காசி விசாலாட்சி, ஆத்தாலே எங்கள் அபிராமி வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாலே, மாதுளம்பு நிறத்தாலே, அங்கையன் பாசாங்குதமும் கரும்பு வில்லும் சேர்த்தாலே, முக்கணியே ஒரு தொழுவார்க்கு ஒரு தீங்களின்னு முன்னோர்கள் சொன்னாங்க. அது மாதிரி நம்ம தாயை வணங்கணும். அப்ப உள்ள பிள்ளையெல்லாம் தாயந்தை வணங்கினாங்க. அப்படி தாயந்தை வணங்கின காரணத்தினாலதான் அப்ப உள்ள ஆளுகெல்லாம் பெரிய பெரிய இடத்துலயும் பெரிய பெரிய அரசாங்கம் எல்லாம் இருக்கு. இப்ப யாரு தாயந்தை வணங்குறது? தாயந்தையை மிதிக்கிற காலம்லாம் வந்துருச்சு. அதனால முதல்ல நம்ம தாயை வணங்கி விட்டு நம்ம அடுத்த கலைப்பணியை தொடருவோமா? தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி,
தேவி கருமாரி,
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி,
தேவி கருமாரி,
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே,
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே,
கடைக்கண்ணாலே காத்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய்,
காத்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய்.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி.
தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி.
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, சிங்கமுக
சிங்கார
வந்து வரம் தந்தருள்வாய் எங்கள் குல தெய்வம் அம்மா.
எங்கள் குல தெய்வம் அம்மா.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி.
தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி.